பணம் இல்லாததால் பரிதவிக்கும் காசா மக்கள் இஸ்ரேல் விடுத்த கெடுவால் தெற்கு பகுதி நோக்கி காசா மக்கள் இடம்பெயரும் நிலையில் இருபது கிலோமீட்டர் செல்வதற்கு அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சேவைப்படுவதால் பணம் இல்லாமல் மக்கள் பரிதவித்து வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது இஸ்ரேல் மற்றும் காசாவிற்கு இடையேயான போரில் இதுவரை அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய மக்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் இந்த போர் தற்போது உச்சத்தை தொட்டுள்ளது இதையடுத்து பன்னெடுங்காலமாக வாழ்ந்து வந்தவர்களை காசாவிலிருந்து வெளியேற்ற பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் கொடுத்துள்ளது சொந்த பூமியை விட்டு அவர்கள் வெளியேறி செல்வதற்காக சலால அல் சாலையையும் இஸ்ரேல் திறந்துவிட்டுள்ளது தெற்கு நோக்கி மக்கள் செல்லலாம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் சிலர் குழந்தைகளையும் குடும்பத்தையும் காக்க தெற்கு காசாவுக்கு சென்று வருகின்றனர் பலர் அங்கிருந்து சென்றால் மீண்டும் வடக்கு வர முடியுமா குழப்பத்துடன் சொந்த மண்ணில் இருந்து வேருடன் பிடுங்கி மற்றொரு இடத்தில் செடியை நடுவது போல தெற்கு காசாவுக்கு தங்களை விரட்ட இஸ்ரேல் முயல்வதாக அவர்கள் கூறுகின்றனர் இந்த நிலையில் இடம்பெயர் மக்களுக்கு பணம் இல்லாத நிலை பெரும் வேதனையாக மாறியுள்ளது வசதி உள்ள வாடகை வாகனங்களில் பொருட்களை எடுத்து செல்கின்றனர் பரிதவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது சுமார் இருபது கிலோமீட்டர் செல்ல அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் வாடகை கேட்பதால் அதை பலராலும் தர இயலவில்லை இன்னொரு புறம் இஸ்ரேல் படைகள் வான்வெளியாகவும் தரைவழியாகவும் தும்சம் செய்து வரும் நிலையில் ஏழை மக்கள் செய்வதறியாமல் திகைத்து நிற்கின்றன